திமுக கூட்டணியில் இருந்தாலும் ஆளும் கட்சி செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தையும் கொள்கையில் சமரசம் இல்லாமல் சுட்டிக்காட்டக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இன்று அவருடைய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாகவும் பேசுபொருளாகவும் மாறியுள்ளது. தவெக தலைவர் விஜய் குறித்து அவர் வைத்த கேவலமான, கீழ்த்தரமான, ஆபாசமான கருத்துக்கள் தவெக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மானத்தமிழன், வீரத்தமிழன், ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டாக இருந்த அண்ணன் வேல்முருகனின் பேச்சு இன்று தவறான உதாரணம் என்ற கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுகின்றன. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம நாட்டு மக்களுக்கு அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் வரணும், புரட்சி வரணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஒரு மாற்றம் வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்படிதான் ஐயா விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய மாற்றமா வருவார் நினைச்ச போது அவரை வேண்டும் என்றே திட்டமிட்டு கூட்டணிக்குள்ள தள்ளி பிறகு அவரை ஒரு ஜோக்கர் போல சித்தரிச்சாங்க. இன்னைக்கு விஜய் அவர்களுக்கும் அதே நிலைமை உருவாக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட டீம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. இன்னும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் களத்துக்குள்ளே வரல. இப்பதான் ஜனநாயகன் திரைப்படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்பதான் முழு நேர அரசியல்வாதியா அவர் களத்துக்கு வந்திருக்காரு. ஜூன்ல இருந்து நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன், என்னோட கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துறதுல நான் தீவிரம் காட்ட போறேன். ஓராண்டு தேர்தல் இருக்கும் நேரத்தில் இன்னும் தேர்தலுக்காக அந்த தேர்தல் பணிகளையும் செய்வதற்கு அவருடைய கட்சி முழு கவனம் செலுத்தி வருகிறது. வேல்முருகன் வந்து ஓராண்டுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் அவர்களை பாராட்டி புகழ்ந்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இன்னைக்கு விஜய் அவர்களை பார்த்து ஒரு கடுமையான விமர்சனத்தையும், இன்னும் சொல்ல போனா கீழ்த்தரமான விமர்சனத்தையும் வச்சிருக்காரு. சொல்ல போனா அது ஒரு விமர்சனமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அவதூறுகளையும் ஆபாசமான பேச்சுகளையும் அவரை நோக்கி முன் வச்சிருக்காங்க. அவர் வைக்கக்கூடிய முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பெற்றோர்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன், மாணவர்கள் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு பரிசு தொகை கொடுக்குறேன்னு கூட்டிட்டு போறாரு, உங்க பெண் பிள்ளைகளை நீங்களே கூட்டிட்டு போய் ஒரு கூத்தாடி பயல்கிட்ட வர்றீங்களே, அவன் மேலெல்லாம் கையை போடுறானே அப்படின்னு ஒருமையில பேசியிருக்காரு. ஒரு நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்னும் ஊக்குவிப்பு, இந்த இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம நாட்டுல இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மோட்டிவேஷன். நீ நல்லா ஜெயிச்சிருவடா, நீ படிக்கலனாலும் பரவாயில்ல, நீ எப்படியாவது கஷ்டப்பட்டு நாளை பின்ன நீ மதிப்பெண்ணை வச்சு உன்னோட அறிவை நாங்க மதிப்பிட மாட்டோம், நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்றதுக்கு இங்க ஆளே கிடையாது. ஆனா வெற்றி பெற்ற மாணவர்களை கூப்பிட்டு முதல் 3 மதிப்பெண் பெற்றவங்களுக்கு நல்ல ஒரு பரிசு தொகையை விஜய் அவர்கள் கட்சி தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் தொடங்குவதற்கு முன்பாகவே அவருடைய மக்கள் இயக்கமுமே இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதன் தொடர்ச்சியை இப்ப அவர் செய்யறாரு, அது அவர் தலைமையிலே செய்யறாரு. அவரை பாராட்டுறதை விட்டுட்டு நீங்க பாராட்டலனாலும் பரவாயில்ல, ஆனா அவர் மேல எவ்வளவு பெரிய அவதூறுகளை விடுறீங்க. இப்ப நம்ம என்ன அண்ணன் வேல்முருகன்ட்ட கேட்கிறோம், உங்க கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளாகட்டும், உங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளாகட்டும், அவங்க தன்னோட குடும்பத்தோட வந்து அண்ணா என்னோட பெண் வந்து என்னோட குழந்தை வந்து உங்க கூட போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுது அப்படின்னா நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அந்த குழந்தை மேல கை போட்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டதே இல்லையா? எத்தனை புகைப்படம் நீங்க எடுத்திருக்கீங்க? உங்கள்கிட்ட இருந்து இதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எப்பயுமே தவறுகளை சுட்டி காட்டுவார் வேல்முருகன், சமரசம் இல்லாமல் சண்டை செய்வார். சட்டசபையில சமீப காலத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்கும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும். அவர் உங்களை ஒருமையில பேசிட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க அவ்வளவு தூரம் எதிர்த்து குரல் கொடுத்தீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகமும் உங்களை கொண்டாடிச்சு, உங்களை புகழ்ந்து பேசினாங்க. ஆனா இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம ஏன் நீங்க இப்படி பேசுறீங்க? திமுக எப்பயுமே என்ன பண்ணும் அப்படின்னா, எதிரணியை வந்து டைரக்டா அட்டாக் பண்ணாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், இப்ப விஜய் வந்து ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு, மக்கள் மத்தியில நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவனா இருக்காரு, அவரை நம்ம எதிர்த்தும் பேச முடியாது, அவரை கடந்தும் போக முடியாது. அப்ப என்னன்னா கூட இருக்க கூட்டணி கட்சிகளை வச்சு அவங்கள அவங்க திருப்தி செஞ்சு கொள்றாங்க. ஒருவேளை நீங்க சொல்றீங்க கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு காலமாக கூத்தாடி பின்னாடி போய் போய் இந்த நாடு நாசமா போச்சு. இப்ப நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களே, தலைமை தாங்கக்கூடியது யாரு? திமுக. அந்த திமுகவின் பாரம்பரியமே சினிமா பாரம்பரியம் தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் உழைப்ப போட்டாரு, கலைஞர் அவர்கள் உழைப்ப போட்டாரு, ஆனாலும் அவர்கள் மீது சினிமா சாயல் இருக்கு. ஐயா கலைஞர் அவர்கள் வசனம் எழுதி எழுதிதான் இந்த இடத்துக்கு வந்தாரு. இப்ப நீங்க விஜய் அவர்களை கூத்தாடின்னு சொல்றீங்க. இந்த கூத்தாடியை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு நீங்க அரசியலை விட்டுட்டு வேற தொழில் செய்யுங்க, அரசியலை விட்டுட்டு போங்க அப்படின்னா நீங்க போவீங்களா? திமுக போகுமா? அதிமுக போகுமா? எந்த கட்சியும் போகாது. ஆனா தான் நேசித்த ஒரு தொழில், அந்த தொழில ஒரு உச்சத்துக்கு வரணும்னு அவர் நினைக்கல, ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு ஆக்டரா வரணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஊதியத்தை பெற்று இந்தியாவின் சூப்பர் ஸ்டார்னு அழைக்கப்படக்கூடிய ஒருத்தவர். நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இன்னைக்கு பிசினஸ்ல கலெக்ஷன் கிங் அவர். அவர் கடைசி படம் ஜனநாயகன் கூட அத்தனை கோடி பிசினஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 200-300 கோடி ரூபாய் பணத்தை தூக்கி போட்டு, ஊதியத்தை தூக்கி போட்டு, என் மக்கள் என்னை இந்த இடத்துல உட்கார வச்சாங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கு பிளாட்ஃபார்ம் தான் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. இதை மத்தவங்க பேசும்போது பிரச்சனை இல்லை. ஆனா தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் பேசும்போது அது உண்மையிலே எல்லாருக்கும் ரொம்ப வேதனையா இருக்கு. இதுல எப்படி நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா, திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவரோட ஜூனியர் ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்க பேசிட்டீங்க. அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்காம அநாகரிகமா பேசுவாரு, நீங்களும் அவரை போல பேசிட்டீங்க. இது வந்து நீங்களா பேசுனீங்களா இல்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்டா நமக்கு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்கள் எந்த இடத்துலையும் நான் திமுகவுடையோ இல்ல அதிமுகவுடையோ கூட்டணி போனான்னு அவர் வெளிப்படையா சொல்லல. ஆனா இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணுச்சுன்னா அவரை நிர்பந்தப்படுத்துது. அவர் கூட்டணிக்கு போகலன்னா அவர் தோத்து போயிடுவாரு, அவர் கூட்டணிக்கு போகலன்னா அவர் வந்து காணாம போயிடுவாரு, அழிஞ்சு போயிடுவாரு. முதல் தேர்தலுங்க இது, அவர் தனிச்சுதான் போட்டியிடுவாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப எல்லாருக்கும் என்ன கோவம் அப்படின்னா, நம்ம கூப்பிட்டு கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறாரு, அவர் ஏன் வரணும்? இன்னொரு கட்சியின் தலைவரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு விஜய் அவர்கள் வர வேண்டாமே. அவர் சொல்லிட்டாரு, நான் முதல்வராக வர வேண்டும், அதுக்கு தமிழ்நாட்டில் தான் அப்பதான் நான் வந்து நல்ல திட்டங்களை கொடுக்க முடியும், நான் நினைக்கிறதை நடத்த முடியும் அப்படின்னு அவர் வர்றாரு. நம்ம என்ன சொல்றோம்? விஜய் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளே கிடையாது, ஒரு கூத்தாடி தானே, அவரை பத்தி விமர்சனம் பண்ணாதீங்க, அவரை யாருமே கவர் பண்ணாதீங்க, அவரை பத்தி பேசாதீங்க. அப்ப என்ன அப்படின்னா, உண்மையிலே விஜய் அவர்கள் சொல்வது போல, என்னைய பார்த்து நீங்க ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க, எனக்கு ஏன் இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறீங்கன்னா அண்ணன் விஜய் அவர்களே கேட்டிருக்காரு. இன்னைக்கு அதுதான் நிரூபணமாகுது. ஒவ்வொரு கட்சி தலைவரும் டான்ஸ் ஆடுறாங்க பயத்துல. விஜய் அவர்களை கூத்தாடி கூத்தாடி அப்படின்னு சொல்றீங்க. அவர் முக்கியமா அவர்கிட்ட பெண்கள் வந்து இந்த மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கும் போது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஐயா நீங்க எப்படியாவது 26ல முதலமைச்சர் ஆயிருங்க, எனக்கு எப்படியாவது வந்து என்னோட கணவரை வந்து மீட்டு கொடுங்க, ஏன் அப்படின்னா குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு. இதை விஜய் அவர்கள் சொன்னாரு. அவர் 26ல ஆட்சியை பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரு நமக்கு தெரியாது. ஆனா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு கூத்தாடி பின்னாடி நீங்க போகாதீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபெரும் திராவிட கட்சிகள் சாராயத்துக்கு அதிபதியா அவங்க தான் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி, யாராவது ஒருத்தர் நாங்கள் வந்தவுடன் அடுத்த ஆட்சி அமைந்தவுடன் முதல் கையெழுத்து ஒட்டுமொத்த டாஸ்மாக் கடைகளும் மூடப்படும் அப்படின்னு அறிவிப்பாங்களா?
அவங்களையே நீங்க அதுக்கு கேள்வி கேட்கல. அப்ப கூட்டணியில் இருக்கும்போது நம்ம கொள்கையில வந்து சமரசம் செஞ்சுக்கலாம், கொள்கைகள் வேற கூட்டணி வேற அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்ப நீங்க கூட்டணிக்காக இப்படி வந்து அடிபணிஞ்சு போகணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இப்ப அண்ணன் வேல்முருகனோட நடவடிக்கைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எவ்வளவு பெரிய இன்ஸ்பிரேஷன், எவ்வளவு பெரிய ரோல் மாடல், அவரோட வரலாறை படிச்சவங்களுக்கு தெரியும். அவர் பாமகல இருந்து வெளியில எப்படி வந்தாரு, அவர் எவ்வளவு பெரிய ஃபோர்ஸா இருந்தாரு. ஆனா நீங்களே தான் உங்களை மீண்டும் மீண்டும் சுருக்கிக்கிறீங்க. உங்களோட தனித்த அடையாளம் என்ன? எதையும் உறுதியாக உறக்கமாக பேசக்கூடிய ஒருத்தர் இன்னைக்கு திமுகக்கு போய் நீங்க இந்த அளவுக்கு இறங்கி பேசுறது வேதனையாக இருக்கிறது. தவெக தொண்டர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, வேல்முருகனை பார்த்து அத்தனை கேள்விகள் கேட்கறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, என்னைய பார்த்து நீங்க தரம் தாழ்ந்து பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதைத்தானே அவங்களும் சொல்றாங்க. நீங்க உங்களை பார்த்து பேசாதீங்கன்னு சொல்றீங்க. அதே போல அவங்க கட்சி தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, எங்க அண்ணனை பார்த்து அப்படி பேசாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே கருத்தை நாம வைக்கிறோம். நீங்க டிவிகே விமர்சனமே பண்ணக்கூடாது, விஜய் அவர்கள் தவற சுட்டி காட்டக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லல. ஆனா உங்கள் விமர்சனமும் உங்களுடைய குற்றச்சாட்டும் நாகரிகமான முறையில் எடுத்து வைக்கப்பட வேண்டும். நீங்க தானே சொல்லியிருக்கீங்க வரட்டும், ஒரு மாற்றம் வரட்டும்னு 6 மாசத்துக்கு முன்னாடி பேசுனீங்க. ஆனா இன்னைக்கு இந்த திராவிட கட்சியை பிடிச்சிட்டு நீங்க ஏன் இப்படி கட்டிக்கிட்டு அழுகணும்? மக்கள் எல்லாருமே வெறுத்து போயிட்டாங்க. ஐயா விஜயகாந்தை நம்பி இருந்தாங்க, கடைசியில சூழ்நிலைகள் காரணமாக அவரையும் நம்ம கைவிட்டுட்டோம். இன்னைக்கு விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அண்ணன் சீமான்னு ஒருத்தர் இருக்காரு. மாற்று மாற்றுன்னு பேசக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளை அங்கீகரிக்க வேண்டிய விருப்பம் வந்து மக்களுக்கு இருக்கு. அதனால நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா பார்த்து பயப்படுறீங்க. இது விஜய் அண்ணனுக்கு மட்டும் கிடையாது, அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான். அவர் கட்சியை பார்த்து பயப்படுறது, அவங்க நிர்வாகிகளை பார்த்து பயப்படுறது, அச்சுறுத்துறது, சின்னத்தை முடக்கிறது, இது போன்ற வேலைகளை கவனம் செலுத்துவதை விட மக்களுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்சா உங்களை நம்பி வாக்கு செலுத்திய தொகுதி மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யறதுக்கு நீங்க உங்க கவனத்தை செலுத்தலாம். அதைத்தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் நானும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம்.